ஏய் ஏய் அந்த பழம் ஒன்று இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. ஏய் இதுரா மாடு உள்ளே வந்துச்சுடா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rekha Rajesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நாங்களும் நல்லா இருக்கோம். காலையில் சண்டே வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஓ கிளாக் ஆக போகுது. ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆகி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நாங்கள் பால வித்யாலயா குருக்கு ஒன்று இருப்போம் இல்லையா, அவங்க வீடு ஒருத்தர் வந்து வீடு வாங்கியிருக்காங்க, பிளாட்ஸ். அது கிரகப்பிரவேசம் அன்றைக்கி. அதனால் வந்து கிளம்பிட்டோம். நானும் சின்னவனும், மீதி எங்கள் வீட்டுக்காரும் பெரியவங்க வீட்டில் இருப்பாங்க. சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்க சொல்லிட்டேன். அதான் கிளம்புறோம். ஓகே பாய். வீடு அங்கே வந்து காமிக்க சொன்னாங்கன்னா காமிக்கலாம், இல்லைன்னா ஓகே பாய். ஏன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் வந்துக்கிறோம். நம்மளாம் எதுக்கு அங்கே போக போகிறோம், எவ்வளோ தூரம் அப்படிலாம் யோசிச்சு விட்டு லாஸ்ட்டில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டுங்களாம் வீடு வாங்கி இந்த பக்கம் போனதுனால கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் வந்து ஒரு வழியாக நான் பார்த்துட்டேங்க. எவ்வளோ தூரம் இருக்குங்க கூடுவாஞ்சேரி. நம்ம இருக்கிற ஏரியா முகப்பேர் இருக்கணும், இங்கேருந்து கூடுவாஞ்சேரிலாம் போகிறது. பைபாஸ் ரோட்டில் போனால் ஒன்றும் தெரியல. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பஸ் ஏறி போனது வந்து பார்த்திங்கன்னா டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சி. போயிட்டு வீடு போகிறதுக்கு பன்னெண்டரை ஆயிடுச்சு. ஆனால் இதுதான் bus stop, Kilambakkam bus stop. ரொம்ப தூரம் தாங்க. ஆனால் இதுதான் அவங்க வீடு. இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஹாலுங்க, நாங்கள் உட்காந்துக்கிறது. அதுதான் என்ட்ர கதவு தெரியுது, அதுதான் என்ட்ரன்ஸ். அப்படியே வந்தால் ஹாலு, ஹால்லேருந்து இந்த பக்கம் கிச்சன், ஹால்லேருந்து இந்த பக்கம் ரெண்டு பெட்ரூம். அங்கே வா அங்கே வந்து இடம் இருக்குது நல்லா. அங்கே வாஷ் பேஷன்லாம் வச்சுக்கிறாங்க. நல்லாயிருக்கு வீடு, சூப்பராக இருக்குது.
ஏய் அவ ட்ரெஸ் ஸ்லீவே தைக்க மாட்டேங்கிறா. அவ இந்த ட்ரெஸ் தான் ஸ்லீவ் போடாம போட்டு வந்துக்குது. ஆ, இதுக்கு முன்னாடி போட்டு வந்ததே கிடையாது. இல்ல ஒண்ணும் தெரியல வல்கரா.
குட்டி மாதிரி வருது.
நல்லா தெரியும், ஒண்ணும் தெரியல. கையெல்லாம் தூக்க முடியாது.
ஆண்டி பின்னாடி.
கொஞ்சம் கொஞ்சம்.
டேய், உங்க மம்மி அப்படிக்கா போறாங்க, நீ இப்படிக்கா போற?
ஏய் இல்ல, நம்ம தங்கச்சி பிள்ளைங்க. ஏய், நாங்க வந்த பையன் பவித்ராமா. நாங்க ஆக்சுவலா எங்க வந்தோம் இப்படி வரல. தம்பி வீடியோ எடு. அந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து
நான்லாம் என் புருஷனுக்குன்னு சொல்லவே இல்லைப்பா.
ஆ
இங்கே வந்துக்கிறேன், நான் போயிட்டு தான் சொல்லுவேன்.
இல்ல நிஜமா நான் வந்தப்ப எத்- நான் அந்த வீடியோவை அனுப்புறேன் பாருங்களேன் உங்களுக்கு. நான் அண்ணனுக்கு அனுப்பிச்சேன்.
ஆ ஆ.
முப்பது ஏக்கர்.
எவ்வளோ ஏக்கரா இது மொத்தமா?
முப்பது.
ஏய் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அச்சி அதிகம்.
இல்ல இருக்கு, அந்த பக்கம் வரைக்கும் இருக்கு.
நீங்கள் முன்னாடியே வாங்கிட்டு ரம்யாப்பா என்ன இது இது எங்களை பின்னாடியே
இல்ல இல்ல, அப்படியே வரிசையா.
ஆ
இது ஈஸ்ட் தான்.
இப்போ நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அது நான் மேப் அவங்க கொடுத்துருக்கேன் பாருங்க.
இல்ல, இது வடக்கு வடக்கு கிழக்கு.
ஏன் அவன் தர சொல்ல எல்லாத்தையும் ஒன்று ஒன்று பார்க்குறது.
ஏய் ஏறிக்கோங்க.
சரிங்க, சரிங்க.
ரம்யம்மா, பவித்ரம்மா, அது தனுசு ராசிக்கெலாம் என்னப்பா எந்த பக்கம்?
ஆ, தனுசு ராசி வச்சு ப பண்றது இல்லப்பா. அது நம்ம இதுவும் பார்க்கணும்.
ஆ
நம்ம ஜாதகத்துல எந்த கிரகம் வந்துட்டு வலு பெற்று இருக்கு, நாலாம் அதிபதி எப்படி இருக்கிறாரு, இதெல்லாம் பார்க்கணும்.
பார்த்தேன். ம். ஓ ஆ
ஏமாமா ஊத்துக்காரில் மட்டும் இந்த மாதிரி ரோடு போடல.
ஏ அப்பப்போ ரம் இப்போ பார்த்தீங்கன்னா வீடு கிரகப்பிரவேசம்லாம் முடிஞ்சிச்சுங்க. நாங்கள் பன்னெண்டரை ஆனது. அப்போது நான் அப்புறமா போயிட்டு டிஃபன் சாப்பிட்டோம். வீட்டில் சாப்பிடவே இல்லைங்க, அங்கே போயிட்டு தான் சாப்பிட்டோம். நாங்கள் சீக்கிரம் போயிடுவோம்னு நினச்சி போ கிளம்புனாங்க. ஆனால் அது பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரம் இருந்தது. ரூட்டு வேறு மாதிரி போனதுனால ரொம்ப லேட் ஆகிடுச்சு, பன்னெண்டு ஆயிடுச்சு. அப்புறமா இட்லி, காலைல பார்த்திங்கன்னா பொங்கல், பூரி, வடகரி, அதுக்கப்புறம் சாம்பார், சட்னி, வடை, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ப்ரெட் அல்வா, இது எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் போய் பன்னெண்டரை மணிக்கு உட்காந்து முதல்ல சாப்பிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து உட்காந்தோம். அப்புறம் ஒருத்தர் ஒருத்தராக வந்தாங்க. ஒரு நாலு ஃப்ரெண்ட், அஞ்சு பேர் வரல, அவங்கவுங்க பர்சனல் வேலை இருக்குதுன்ட்டு வரல. ஒரு நாலு பேர் மட்டும் போனோம். இன்னொரு நாள் வந்து போவாங்களா என்னன்னு தெரில. சரி நம்ம அப்போ போவேணாம், இப்போ போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்திங்கன்னா செட்டிநாட்டு குழம்பு தாங்க சூப்பராக இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு அதெல்லாம் சூப்பராக செய்கிறாங்கங்க. எல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா லேண்டு பார்க்க போகலான்னாங்க. சரி அப்படியே போய் அவங்களே வண்டி வச்சு கூட்டின்னு போனாங்க. அங்கே ஒருத்தர் வந்து புக் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு ஃப்ரெண்டு. அதனால் சரி இருக்கிறவங்க மற்றவங்களும் போய் பார்க்கலான்னு சொன்னாங்க. அதனால் போய் அப்படியே பார்த்தோம். நம்ம லேண்டு வாங்கலைங்க, நம்ம இப்போ தான் வீடு வாங்கி எல்லாம் முடிஞ்சிருக்கு. அதுவே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும். அதுவே வந்து ஒரு வீடு வாங்கினா இல்லை வீடு கட்டினா எவ்வளோ பிரச்சனைங்க இருக்கும் இல்லையா? அதை பிளான் வந்து பண்ணி நம்ம எதுவுமே செய்கிறதில்ல. பிளான் இல்லாமல் அப்படியே பண்ணுவோம். அதனால் கொஞ்சம் இதுவாகும். அதுக்கப்புறம் நம்ம சரி பண்ணி வரணும். அதனால் நம்ம ஐடியாலாம் இல்லை, ஃப்ரெண்ட்ஸுங்க வாங்கலான்ட்டு போனாங்க. நல்லா ஆஃபீஸ் ரூம்லாம் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. கிணறு இருக்குது, கரண்ட்டு கொடுத்துருக்காங்க, ரோடுலாம் போட்டிருக்காங்க. நேராக மருவத்தூர் கோயிலுக்கு ஆப்போசிட்டுங்க. ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும் கோவிலேருந்து இந்த இடத்துக்கு ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டர் இருக்கும். இதுலேருந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஊர் இருக்குது. அந்த ஊர் வழியாக நம்ம அப்படியே போனோம்னா திரும்ப வந்து பைபாஸ் ரோடு வருது. அதாவது பாண்டிச்சேரி பெங்களூர் பைபாஸ், ரெண்டு சைடுமே பைபாஸ் ரோடு தாங்க. சூப்பராக இருக்குது. நடுவில் அது ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும். அந்த இடத்துலேருந்து அது மூணு கிலோமீட்டர் இருக்கும். சென்டரில் தான் இந்த இடம். வேணுன்றவங்க விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கலாம். இந்த ஃபார்ம் ஹவுஸ் மாதிரிலாம் வுட்டில் கட்டுறாங்க. ஒரு முப்பது ஏக்கரா அப்படின்னு சொன்னாங்க. முப்பது ஏக்கரா வந்து போட்டிருக்காங்க. அதில் ஃபார்ம் ஹவுஸு, அதுக்கப்புறம் நீச்சல் குளம், இந்த மாதிரி எல்லாமே கட் நீச்சல் குளம்லாம் இன்னும் கட்டலை, கட்ட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இடம் கூட நிறைய புக் ஆகிடுச்சின்னு சொன்னாங்க. சரி அப்படியே பார்த்துருக்காங்க. நான் இன்னும் கூட ஃப்ரெண்டு கேட்கல, அவன் வந்து புக் பண்ணியிருக்காங்களா, யார் யார் புக் பண்ணியிருக்காங்க என்ன அப்படின்றத ஒரு டீட்டெயிலுமே நான் கேட்கல. சரி அப்படியே வந்து பார்த்தாங்க எல்லாம். அப்படியே பசங்களும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா வந்து எப்போவுமே ஒரு நாள் போய் ஸ்டே பண்ணி அதுக்கப்புறமா இருந்துட்டு வருவோம். இப்போ அன்றைக்கே போனதெல்லாம் கொஞ்சம் வந்து திருப்பத்தூர்லலாம் வந்திருக்காங்க. சரி கொஞ்ச நேரம் ஜாலியாக அப்படியே பேசி அவங்களும் என்ஜாய் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு நாங்களும் அப்படியே வந்து இடம்லாம் பார்த்துன்னு இருந்தோங்க.
அன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப்பு விளக்கெண்ணெய்க்கு நான் கொடுக்குறேன் பாருங்கள், அந்த எண்ணெய் நம்பரை வச்சுட்டு நிறைய பேர் டிசபிலிட்டிஸ் ஃபோன் பண்ணுறாங்க டெய்லி. ப்ளீஸ் அது வந்து எண்ணெய்க்காக கொடுத்துருக்குங்க. நான் வீடியோ போட்டிருக்கேன், வீடியோவில் என்ன சொல்லியிருக்கணும் அதுதான் நான் நேராக ஃபோன் பண்ணி கேட்டாலும் அதுதான் நான் சொல்லுவேன். முன்னாடி வந்து ஃபோன் நம்பர் எனது இருக்காது. இப்போ நான் எண்ணெய்க்கு கேஸ்டர் ஆயில் கொடுத்ததுனால அந்த ஃபோனில் வந்து டெய்லி ஃபோன் பண்ணுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி இது எப்படி அது எப்படின்னு கேட்குறாங்க. நான் வீடியோவில் என்ன சொல்லியிருக்கணும் அதுதாங்க. ஸ்ட்ரெயிட்டாக கேட்டாலும் நம்ம ஃபோனில் கேட்டாலும் அதுதான் நம்ம சொல்லுவோம். அதனால் ப்ளீஸ் அதை வந்து நீங்கள் வீடியோ பாருங்கள். அப்புறம் வந்து இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க வீட்டுக்கு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம். நான் வரும்போது பார்த்திங்கன்னா பைபாஸ் ரோடு பிடிச்சி வந்தாச்சு. அது சீக்கிரமாக வந்துச்சு, போகும்போது தான் கஷ்டமாயிடுச்சு. ஓகேங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.